R. Boopathi, Coimbatore.
மைக்கில் இது வரைக்கும் பேசுனதே இல்லைங்க, இந்த ஃபஸ்ட் டைம். எனக்கு முன்னாடி 3 பேர் பேசுனது போது நான் முதல்ல பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேங்க. சரி, ஐயா அருளால் இங்கே நான் என்ன உணர்ந்திருக்கேன்னா, ரெண்டே ரெண்டு வார்த்தையை பற்றி உணர்ந்திருக்கிறேங்க. ஒன்று வாழ்க வளமுடன், இன்னொன்று அன்பு. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா, வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நம்ம Vellakinaru Thavamaiyatத்தில் நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது ஏதோ சாதாரண வார்த்தை தானே, எல்லாருக்கும் வணக்கம்ங்கிற மாதிரி நம்ம அந்த வாழ்க வளமுடன்ங்கிற சாதாரண வார்த்தைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் அதை திரும்ப திரும்ப சொல்லும் போதுங்க, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம் வந்துட்டுருக்கும் போது சாதாரணமாக ரோட்டில் யாராவது லைட்டாக பட்டா அவங்க முறைச்சாங்கன்னா நம்மளும் முறைப்போம். அந்த இடத்துல வேண்டாத வாக்குவாதம் பிரச்சனைகள் உருவாகுது. இப்போ அந்த வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தும் போது டக்குன்னு முட்டும் போது யாராவது முறைக்கும் போதும் கூட வாழ்க வளமுடன் சொல்லும்போது அவங்க நம்மளை மாதிரி டக்குன்னு கூலாகி உடனே வாழ்க வளமுடன் சொல்லும்போது அந்த வார்த்தையோட பவர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் ஐயா அந்த வார்த்தையை சும்மா நம்மளுக்கு தரல, அதில் அவ்வளோ பவர் இருக்குது, அந்த பிரச்சனையே வெளியில் வருது அப்படிங்கிறத நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது அன்பு. அதிகமாக நம்ம தவம் பண்ண பண்ண நம்ம அன்பாக உருவெடுக்கிறோம் அப்படின்னு நம்ம ஐயா சொல்லியிருக்காரு. சரி, அது எந்த வகையில் சாத்தியம்னு, ஏன்னா நம்ம இன்னும் அந்த தவத்தை அந்த அளவுக்கு போகலை. சரி அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டு இருக்கும்போதுங்க, இப்போது அதே தான் அந்த பிரச்சனையை உருவாகும் போது, இப்போ நீங்கள் நம்ம ஒருத்தர் கூட சண்டை போடுறாங்க, அவங்க மேலே தான் தப்பு, நான் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட அந்த அவங்க கூட நம்மளும் தான் சண்டை போட்டிருக்கோம், அப்போ நம்ம மேலேயும் தான் தப்பு இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அன்பாகவே இருந்து பாருங்கள். இன்றைக்கி அவங்க சண்டை போடலாம், இன்றைக்கி அவங்க உங்களுக்கு எதிரியாக தெரியல, நாளைக்கு நீங்கள் அன்பாகவே இருந்து பாருங்கள் அவங்ககிட்ட, நாளைக்கும் அவங்க உங்களை எதிரியாகவே பார்க்கட்டும், நீங்கள் அன்பாக பார்த்து பாருங்கள். அப்படி திரும்ப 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 அவங்க அன்பாகவே நம்ம பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்க சார் இவங்க நம்மளை என்ன தான் நம்ம பண்ணாலும் நம்மளை அன்பாக தான் பார்க்குறாங்கன்னு சொல்லி போட்டு அந்த அன்பின் வடிவமாக நம்ம தெரியும் போது உண்மையாலுமே அவங்க நம்மக்கிட்ட அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுவும் ஐயா மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மையான உண்மை. அதனால் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் அந்த வார்த்தையை சாதாரண வார்த்தையில் ஆழமாக உள்மனதுலேருந்து வாழ்க வளமுடன் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி யார் என்ன பக்கத்தில் சண்டை பிடிச்சி யார் ஏதோ அதை பற்றியில் எதையுமே கவலைப்படாதீங்க. நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணாடி பயிற்சி பண்ணும்போது எப்படி நான் கண்ணாடியில் பார்த்தா சிரிச்சா சிரிக்கிறோமோ அழுதா அழுகிறோமோ அந்த மாதிரி திரும்ப திரும்ப நம்ம அன்பாகவே இருப்போம். அன்பு அன்பே நம்ம வடிவம், அன்பே நம்ம இறைவன், எல்லாமே நம்ம நினச்சி அப்படின்னு நம்ம இருந்து பழகுங்க. கண்டிப்பாக நம்மக்கிட்ட பழகிறவங்க ஆட்டோமேட்டிக்காக அன்பாக மாறுறதுக்கு முழுமையான உத்தரவாதம் இருக்குங்க. இதுக்கு நம்ம ஐயா தான் நம்மளை வழி நடத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஆசிரியர் பெருமக்கள் மூலமாக நம்மளை சிறப்பாக வழி நடத்திட்டு இருக்காங்க. இந்த 3 நாள் பயிற்சி எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாகவும் இருந்துச்சு. இன்னும் ஒரு சின்ன வேண்டுகோள், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுடைய வேலைகளையுமே நம்மளுடைய குடும்பத்தையும் விட்டு போட்டு இங்கே வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? 3 நாள் எதுக்காக வந்திருக்கோம்? இங்கே என்னமோ விஷயம் இருக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தோம். கோயம்புத்தூரில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு ஒரு நாளைக்கு 100 கால்ஸாவது மினிமம் வரும். எனக்கும் 1008 வேலைகள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது. இங்கே வந்திருக்கோம், என்ன இருக்குது அப்படிங்கிறக்காக தான் நம்ம தெரிஞ்சு வந்திருக்கோம். அந்த 2 நாள் உண்மையாலுமே எனக்கு இங்கே எனக்கு அட்மாஸ்பியர் செட் ஆகலைங்கிறத விட பெட்டில் தூக்கம் வரல 2 நாள். சரி தூங்காமல் இங்கே வந்து உட்காந்து எச்சா தூங்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னொன்றுங்க, அங்கே மன்றத்தில் கிளம்பும் போதே அந்த அம்மாட்ட சொன்னேன், நான் எங்களுக்கு வழி நடத்திட்டு இருக்காங்க அந்த அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா எனக்கு போக முடியுமான்னு தெரில, ஏன்னா ஏகப்பட்ட லைன் கொடுத்துருக்குறீங்க, ஆனால் என்னால் போக முடியுமான்னு எனக்கே நம்பிக்கை இல்லை, ஏன்னா என்னோடய பிஸ்னஸ் அப்படி இருக்குது. சரிங்க ஐயா முயற்சி பண்ணுங்கன்ட்டு இருந்தாங்க. முயற்சி பண்ணேன். கடைசி நேரத்தில் உங்கள் பேர் எழுதட்டுமான்னு கேட்டாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது. சரி எழுதுங்கன்னு சும்மா போக முடியாட்டியும் கடைசியில் போக முடியலன்னு சொல்லிடலாம் அப்படின்னு நான் அதுக்காக தான் என் பேரை சொல்லியிருந்தேன். கடைசியாக தான் என் பேரை சொல்லியிருந்தேன், என் பேர் எழுதிக்கிங்க. ஆனால் என்னை அறியாமையே நான் வர முடிஞ்சுது. ஆனால் அங்கே கிளம்பும் போதே ஒரு முடிவு பண்ணோம். எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து 6 பேர் கிளம்புனோம். அதில் முடிவு பண்ணோம், ஃபஸ்ட்டு சீட்டில் ஃபஸ்ட் ஆளாக உட்காரணும் அப்படின்னு. ஆனால் அது சாத்தியமானு தெரியாது, உட்காரணும்னு முடிவு பண்ணோம். அங்கே கிளம்பும் போதே நாங்கள் சங்கல்பம் வச்சோம். கிளம்பி வந்தோம். ஜாலியாக நிதானமாக தான் வந்தோம். வந்து நிதானமாக சாப்பிட்டு நாங்கள் வந்ததுமே நாங்கள் என்ட்ரி போடவும் இல்லை. வந்து ஜாலியாக சுற்றிட்டு எல்லாம் உழவிட்டு வந்து கடைசியாக போய் என்ட்ரி போட்டோம். ஆனால் அதே மாதிரி ஃபஸ்ட் சீட் அமைஞ்சுது. அதே மாதிரி கிளாஸை வந்து 2 நாளாக தூங்காமல் எப்படி கவனிக்கிறோம்னு எனக்கு தெரியலன்னா, ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படியே உள்ளே போக போக எங்கே தூக்கம் வருதுங்க, தூக்கமே வரமாட்டேங்குது. ஆனால் அதையும் மீறி எப்படி தூங்குறீங்கன்னு எனக்கு புரியல. அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பாடம் நடத்துகிறாங்க, அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இழுத்துட்டு போயிட்டுருக்கு. அதையும் மீறி அற்புதமாக தூங்குறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். அதுக்கடுத்தது இப்போ இவ்வளோ விஷயம் போயிட்டு இருக்கும்போது இந்த அரங்கத்துக்குள்ளே கூட தயவு செய்து மொபைல் கொண்டு வந்துக்குங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணாமல் போங்க. ஏன்னா உங்களுடைய கவனம் அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் டெடிக்கேட்டாக இருந்தீங்கன்னா போகலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சுது நம்ம மணிமண்டபத்துலேயும் அறிவு திருக்கோயிலுக்குள்ளேயும் தயவு செய்து மொபைலை கொண்டு போகாதீங்க. இங்கே எப்படி பிரம்ம ஞானம், பிரம்மத்தை பற்றி ஞானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வந்திருக்கோம், அந்த ஞானத்தை வளர்த்திக்க வந்தோம். அதே மாதிரி மொபைலை பற்றி ஞானம் நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது எப்படி, வைப்ரேட் போடுறது எப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். தயவு செய்து பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், வைப்ரேட் பண்ணுங்கள், வைப்ரேட் மோடில் போடுங்க. ஏன்னா 2 நாள் நான் உண்மையாலுமே மெடிடேஷன் நல்லா கிடச்சிது மணிமண்டபத்தில். இன்றைக்கி சுத்தம். அதனால் அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் தயவு செய்து மொபைலில் யூஸ் பண்ண தெரியல. ஏன்னா பச்சை அமுத்துனா ஆனு, ரெட் அமுத்துனா ஆஃப், இதுதான் நம்மளுக்கு தெரியும். அதனால் நம்ம யாரும் வைப்ரேட் போடுறதில்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதில்ல. தயவுசெய்து தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து ஆஃப் பண்ணிக்கங்க. இல்லைன்னா கொண்டே போகாதீங்க. உறுதியாக நீங்கள் ரூமில் வச்சாலும் யாரும் திருட மாட்டாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட இடத்துல இருக்கணுமோ. தயவு செய்து இது நீங்கள் தான் கடைபிடிக்கணும். உங்ககிட்ட இருந்து தான் பின்னாடி வர போகிறவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. இதை நம்மளே கடைபிடிக்கலைன்னா பின்னாடி எப்படி தெரிய போகிறாங்க? 100 கால் வரக்கூடிய நானே ஒரு கால் கூட இது வரைக்கும் அட்டன் பண்ணல. இது வரைக்கும் ஒரு கால் கூட நான் யூஸ் பண்ணல. நமக்கு கிடைக்கிற 3 நாள் பயிற்சியை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கலாங்கிற எண்ணத்தில் தான் இதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
சிறப்புங்கய்யா, வாழ்க வளமுடன்.